மூன்று தசம் ஆறு நூற்று மூன்று தசம் நான்கு Sooriyan F M. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan F M செய்திகள்.
வாசிப்போர் மனோபிரியா வாமதேவன்,
கந்தப்பன் பிரசாந்த், செய்தியாசிரியர் சலோமி நாகேந்திரன்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan F M தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் பொருளாதாரம் சீரடைந்துள்ளது. எனினும் சீர்திருத்தத்தில் அர்ப்பணிப்பு தேவை என சர்வதேச நாணய நிதியம் கூறுகிறது. இந்திய இலங்கை சுதந்திர வர்த்தக உடன்படிக்கை பேச்சுவார்த்தையும் மீண்டும் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படையுடன் இணைந்து செயற்பட பாகிஸ்தானிய கடற்படை விருப்பம் தெரிவித்துள்ளது. வசீம் தாஜுதீன் கொலை தொடர்பில் உண்மைகள் வெளிவந்து கொண்டிருப்பதாக அரசாங்க அமைச்சர் கூறுகிறார். தூத்துக்குடியில் இருந்து இலங்கைக்கு மேற்கொள்ளப்படவிருந்த கடத்தல் முறியடிக்கப்பட்டுள்ளது. அநுராதபுரத்தில் ஒரு மாத சிசு கைவிடப்பட்டுள்ள நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. அமெரிக்க நிதி முடக்கம் தொடர்பில் ஆளும் எதிர்க்கட்சிகள் பரஸ்பர குற்றச்சாட்டுகளை சுமத்தி வருகின்றன.
உள்நாட்டுச் செய்திகள்.
இலங்கையின் விரிவான பொருளாதார சீர்திருத்த திட்டம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காட்டுவதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இது நெருக்கடிக்கு பின்னராக வலுவான மீட்சியினையும் மேம்பட்ட நிதி ஆரோக்கியத்தையும் குறிக்கின்றது என்றும் சர்வதேச நாணய நிதியம் சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கையின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி ஏற்பாட்டின் ஐந்தாவது மதிப்பாய்வை சர்வதேச நாணய நிதிய குழு தற்போது நடத்தி வருகின்றது. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை முதலாம் திகதியன்று சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாகக் குழு தமது நான்காவது மதிப்பாய்வை முடித்த நிலையில் இலங்கைக்கு முன்னூற்று ஐம்பது மில்லியன் டாலர்கள் கிடைத்தன. இதன் அடிப்படையில் இதுவரையான காலப்பகுதியில் இலங்கைக்கு சர்வதேச நாணய நிதியம் நிதி உதவியாக ஒன்று தசம் ஏழு நான்கு பில்லியன் டாலர்களை வழங்கியுள்ளது. சர்வதேச நாணய நிதிய கணிப்பின்படி இலங்கைக்கான பொருளாதாரம் நம்பிக்கைக்கு உரியதாக மாற்றமடைந்துள்ளது. பணவீக்கமும் தணிந்துள்ளது. அத்துடன் அரச வருமானமும் கணிசமாக மேம்பட்டுள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் தகவல் தொடர்பு பணிப்பாளர் ஜூலி கோஷா குறிப்பிட்டுள்ளார்.
இந்த நிலையில் இலங்கையின் முன்னேற்றம் பாராட்டத்தக்கது என்றாலும் நிதி மற்றும் வெளிப்புற இடையங்களை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்ட சீர்திருத்தங்களுக்கு இலங்கையின் தொடர்ச்சியான அர்ப்பணிப்பு அவசியம் என்று நிதியத்தின் தகவல் தொடர்பு பணிப்பாளர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இறக்குமதிகளுக்கான வரிகளை அமெரிக்கா அதிகரித்துள்ள நிலையில் இந்திய இலங்கை சுதந்திர வர்த்தக உடன்படிக்கை என்ற எட்கா தொடர்பில் இலங்கை இந்தியாவுடன் புதிய வர்த்தக பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் தடைகளை தீர்க்க ஒரு தலைமை பேச்சுவார்த்தையாளரை நியமிப்பது குறித்து இலங்கை அரசாங்கம் பரிசீலிக்க வேண்டும் என்றும் கோரப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. அமெரிக்கா இலங்கையின் முக்கிய ஏற்றுமதிகளுக்கு இருபது சதவீத வரியை விதிப்பதால் இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி மூன்று தசம் மூன்று சதவீதமாக குறையும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இதை கருத்தில் கொண்டு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் கையெழுத்திடப்பட்ட இந்திய இலங்கை சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தின் கீழ் அதன் ஏற்றுமதி ஒதுக்கீட்டை விரிவுபடுத்துமாறு இந்தியாவை இலங்கை கோரியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் எதிர்பார்க்கக்கூடிய சிக்கல்களை தீர்க்க தற்போதுள்ள சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை புதுப்பிக்குமாறு கொழும்புக்கு புதுடெல்லி தொடர்ந்தும் அறிவுறுத்தியுள்ளதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. இதேவேளை இலங்கை விழித்தெழுந்து இந்த உடன்படிக்கை நன்மை பயக்கும் என்பதை உணரும் வரை இந்தியா காத்திருப்பதாக இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ்யா கூறியுள்ளார்.
இந்திய பெருங்கடல் பிராந்தியம் எதிர்கொள்ளும் சிக்கலான சவால்களுக்கு கூட்டு தீர்வுகளை கண்டறிய இலங்கையுடன் இணைந்து பணியாற்றவுள்ளதாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. காலி உரையாடல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்திற்காக இலங்கைக்கு பயணம் செய்திருந்த பாகிஸ்தான் கடற்படையின் மூத்த பிரதிநிதிகள் குழு இந்த விடயத்தை வலியுறுத்தியுள்ளது. பாகிஸ்தான் கடற்படையின் கடலோர பிராந்திய தளபதி ரியல் அட்மிரல் ஃபைசன் அமீர் தலைமையிலான குழுவினர் இலங்கை வந்திருந்தனர். இந்த நிலையில் கொழும்பு மாநாட்டில் பாகிஸ்தான் கடற்படை பங்கேற்பது இஸ்லாமாபாத் மற்றும் கொழும்பிற்கு இடையிலான நீண்டகால பாதுகாப்பு கூட்டாண்மையை மீண்டும் உறுதிப்படுத்துவதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் கொலை தொடர்பில் புதிய தகவல்கள் அம்பலமாவதாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
பேரி அவர்கள், அதே போன்று கேல் பத்தர் பத்மி அவர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அவர்களுடைய துருவி துருவி விசாரிக்கின்ற போது தான் இப்பொழுது தாஜுதீன் அவர்களுடைய கொலை வழக்கில் புதிய தடயங்கள் கிடைத்திருக்கிறது. இந்த கொலைக்கு உண்மையான காரண கர்த்தாக்கள் அனைவரும் மீண்டும் கலக்கம் அடைந்திருக்கின்றார். அந்த கலக்கத்தின் வெளிப்பாடாக கஜா என்று அழைக்கின்ற நபருடைய மனைவியார் அண்மையில் ஒரு வாக்குமூலம் கொடுத்தார். நேற்று மறுபடி நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது பதினைந்து வயதை நிரம்பிய அவருடைய மகன் ஓடி வந்து சொல்லுகின்றார், எனது அப்பா வந்து ஒரு கொலைகாரர் அல்ல, எனது அம்மா தான் பிற்போக்குவாதி, அது அவரையும் விசாரிக்க வேண்டும், அவரையும் சிறைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற பாணியிலான கதைகள் கட்டவிழ்த்து விட்டப்படுகின்றது. இதன் மூலமாக தெரிகின்ற உண்மைதான் வேறு எதுவுமல்ல, இந்த கொலைக்கு பின்னால் இருக்கின்ற உண்மையான சூத்திரதாரிகள் முன்னைய அரசாங்கத்தின் ஜம்பவான்கள், கடந்த காலங்களில் பாதுகாப்பு செயலாளராக இருந்தவர்கள், கடந்த காலங்களில் ஜனாதிபதிகளாக இருந்தவர்கள், அந்த ஜனாதிபதிகளுடைய பிள்ளைகள் அனைவருமே இன்றைக்கு கலக்கமடைந்து இதை மூடி மறைப்பதற்கு பல்வேறு சித்து விளையாட்டுக்களை கட்டவிழ்த்து வருகின்றார்கள். தாஜுதீன் அவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் இன்றைக்கு எங்களுடைய நீதித்துறை செயற்பட்டு வருகின்றது. அவர்களுக்கு நல்ல நீதி, நியாயமான நீதி கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
இலங்கைக்கு கடத்தப்படவிருந்த சுமார் இரண்டாயிரத்து நானூற்று தொன்னூறு கிலோ பீடி இலைகளை இந்திய தூத்துக்குடி காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். அத்துடன் அந்த பீடி இலைகளை கடத்தியதாக கூறப்படும் இரண்டு பேரையும் அவர்கள் கைது செய்துள்ளனர். ரகசிய தகவலின் பேரில் ஆத்தூர் காவல் எல்லைக்குட்பட்ட புல்லாவளி கடலோர பகுதியில் வைத்து இந்த கடத்தல் முறியடிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பறிமுதல் செய்யப்பட்ட பீடி இலை மூடைகள் மற்றும் வாகனங்கள் சுங்கத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன.
அனுராதபுரம் மகவ பகுதியில் குடும்ப நல சுகாதார தாதி ஒருவரின் வீட்டுக்கு முன்பாக ஒரு மாத பெண் சிசு ஒன்று கைவிடப்பட்டுள்ள நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. மகவ கொன்வேவ பகுதியில் வசிக்கும் குறித்த தாதியரின் வீட்டின் முன் திறந்த வெளியில் ஒரு கதிரையில் இந்த பெண் குழந்தை கைவிடப்பட்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த பெண் சிசு நிகவரட்டிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக மகவ காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் சிசுவின் பெற்றோர் தொடர்பான தகவல்களை கண்டறிய விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் மானிப்பாய் காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட நவாலி வடக்கு பகுதியில் உள்ள காணியொன்றிலிருந்து வெடிபொருட்கள் சில மீட்கப்பட்டுள்ளன. காணியொன்றை பண்படுத்தும் போது இந்த வெடிபொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் மானிப்பாய் காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து மானிப்பாய் காவல்துறையினர் குறித்த காணியில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டுள்ளனர். மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தின் அனுமதியுடன் இன்று குறித்த வெடிபொருட்கள் அகற்றப்படவுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை வடக்கு, கிழக்கு மற்றும் தென் பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் அண்மை காலத்தில் ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சர்வதேச மது ஒழிப்பு தினம் இன்றாகும். இது தொடர்பாக Sooriyan கொண்டு வரும் விசேட தொகுப்பு அடுத்து.
பிறப்பு முதல் இறப்பு வரையில் இன்று அனைத்திலும் மதுபானம் ஒன்றித்து போயுள்ளது. சந்தோஷமானாலும் துக்கமானாலும் அங்கு மதுபானத்திற்கு முதலிடம் கொடுக்கப்படுகிறது. இதன் உச்சம் இன்றைய சூழலில் குடும்பங்களை, பண்பாட்டை, சமூக ஒழுக்கத்தை சிதைத்துள்ளது. சமூக சமநிலையை ஆட்டம் காண செய்துள்ளது. அதிகம் மது அருந்துகின்றவர்கள் உடல் ரீதியான சிக்கல்களை எதிர்கொள்வதுடன் கல்லீரல் மற்றும் இதய நோய்களால் பாதிக்கப்படும் அபாயமும் உச்சக்கட்டத்துக்கு சென்றுள்ளது. அதனால்தான் அந்த மதுவை ஒழிப்பதற்கென ஒரு தினம் தேவைப்படுகிறது. இதற்கமைய சர்வதேச மது ஒழிப்பு தினம் ஆண்டுதோறும் அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. இந்த பின்னணியில் ஒரு நிமிட மகிழ்ச்சிக்காக எடுத்துக்கொள்ளும் மதுவாரத்தால் ஆண்டுதோறும் உலகளவில் சுமார் முப்பது லட்சம் பேர் வரை உயிரிழக்கின்றனர் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. உலகளாவிய ரீதியில் ஏற்படும் தடுக்கக்கூடிய பத்து மரணங்களில் எட்டு மரணங்கள் தொற்றா நோய்களால் ஏற்படுகின்றன. இந்த தொற்றா நோய்கள் ஏற்படுவதற்கான நான்கு பிரதான காரணங்களில் மதுபான பாவனை முதல் நிலை வகிக்கின்றது. இலங்கையை பொறுத்தவரையில் மது பாவனையால் நாளாந்தம் ஐம்பது பேர் வரை உயிரிழப்பதாக மதுசாரம் மற்றும் போதைப் பொருள் தகவல் நிலையம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் ஏற்படும் மரணங்களில் எண்பத்து மூன்று சதவீதமான மரணங்கள் தொற்றா நோய்களால் ஏற்படுவதாகவும் அதற்கு மிக முக்கிய காரணி மது பாவனை எனவும் கூறப்படுகிறது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தரவுகளுக்கமைய இலங்கையில் இரண்டாயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்ட மதுபான சாலைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. தற்காலத்தில் வடக்கு, கிழக்கு, மலையகம் என தமிழர்கள் செறிந்து வாழும் பகுதிகளிலும் மதுவின் பாவனை அதிகரித்துள்ளது. ஏற்கனவே உள்நாட்டு யுத்தம், பொருளாதார நெருக்கடி என பாதிக்கப்பட்டுள்ள தமிழ் சமூகம் தற்போது மது பாவனையினாலும் சிக்கலுக்கு உள்ளாகியுள்ளது. மக்களை பொறுத்தவரையில் மது அருந்துவது சாதாரண விடயமாக கருதப்படுகின்ற போதிலும் அது விட்டு செல்லும் தடம் அசாதாரணமானது. இந்த நிலையில் சர்வதேச மது ஒழிப்பு தினம் என்பது விழிப்புணர்விற்கான ஒரு நாள் மாத்திரமல்ல, நம் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளும் ஒரு தொடக்கமாக இருக்க வேண்டும். இலங்கை மட்டுமல்ல, உலக நாடுகள் மது பாவனையிலிருந்து விடுபட்டு ஒளிமிக்க எதிர்காலத்தை நோக்கிச் செல்லும் நாளாக இந்நாள் இருக்கட்டும்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள். வெளிநாட்டுச் செய்திகள்.
அமெரிக்க அரசாங்கம் அத்தியாவசியமற்ற சேவைகளை இடைநிறுத்தியுள்ள நிலையில் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகள் பரஸ்பரம் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றன. முன்னதாக அமெரிக்க செனட்டில் குறை நிரப்பு நிதி சட்டமூலத்தை நிறைவேற்ற முடியாமையால் அமெரிக்காவின் நிதி ஓட்டத்தில் தற்போது சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆயிரக்கணக்கான அரச ஊழியர்கள் வேதனமின்றி விடுமுறையில் அனுப்பப்பட்டுள்ளனர். அத்துடன் அரச சேவைகள் பல இடைநிறுத்தப்பட்டுள்ளன.
கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டுக்கு பின்னர் அமெரிக்க அரச பணிகள் மீண்டும் முடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை நேற்று முக்கிய சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து ஆளும் குடியரசுக் கட்சியும் எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சியும் பரஸ்பரம் ஒரு தரப்பின் மீது ஒரு தரப்பு குற்றம் சாட்டி வருகின்றன. இந்த நிலையில் தற்போதைய நிலைமை தொடர்பில் கருத்துரைத்துள்ள துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ், சட்டவிரோதமாக நாட்டில் தங்கியிருப்பவர்களுக்கு சுகாதார பாதுகாப்பை நீடிக்க ஜனநாயக கட்சியினர் முயற்சித்ததன் விளைவாக நிதி பற்றாக்குறை ஏற்பட்டு அரச நிர்வாகம் முடங்கியுள்ளதாக குற்றம் சுமத்தியுள்ளார். அதே நேரம் எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நல்லெண்ணத்துடன் செயற்படவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
முக்கிய பயிர்களின் உற்பத்தி செலவுகளை குறைக்க உடனடி நடவடிக்கைகளை எடுக்குமாறு விவசாயிகள் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளனர். இந்த நிலையில் நெல், உருளைக்கிழங்கு, பயறு, கௌபி, சோளம் மற்றும் பெரிய வெங்காய விவசாயிகள் விவசாயத் துறையை விட்டு வெளியேறும் நிலை ஏற்பட்டுள்ளதாக தேசிய விவசாய ஒற்றுமை அமைப்பு தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் இறக்குமதி செய்யப்பட்ட பெரிய வெங்காயம் காரணமாக தற்போது உள்ளூர் விவசாயிகள் பிரச்சினைகளை எதிர்கொண்டுள்ளதாக அந்த அமைப்பின் தலைவர் அனுராத தென்னகோன் தெரிவித்துள்ளார். சுமார் ஒரு தசாப்தத்திற்கு முன்னர் உள்ளூர் விவசாயிகள் நாட்டின் தேவையில் சுமார் எண்பத்தைந்து சதவீதம் பூர்த்தி செய்திருந்தாலும் இன்று அந்த அளவிற்கு தேவையை பூர்த்தி செய்வது சாத்தியமற்றதாக்கி விட்டதாகவும் அவர் கூறினார். இதேவேளை தம்புள்ளை, சிகிரிய மற்றும் கலேவெல போன்ற பகுதிகளில் பெரிய வெங்காய உற்பத்தி வீழ்ச்சியடைந்து வருவதால் பெரிய வெங்காய விவசாயிகள் ஏற்கனவே ஏனைய பயிர்ச்செய்கைகளுக்கு மாறி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
பரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் ஆண்களுக்கான நீளம் பாய்தலில் இலங்கை வீரர் நுவான் இந்திக்க வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளார். நுவான் இந்திக்க கமகே ஆறு தசம் நான்கு ஆறு மீட்டர் நீளத்தை தாண்டி வெண்கலப் பதக்கம் வென்றார். குறித்த போட்டி இந்தியாவில் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் இன்றைய போட்டியில் இங்கிலாந்து மற்றும் தென்னாப்பிரிக்க மகளிர் அணிகள் மோதவுள்ளன.
கவுஹாட்டியில் நடைபெறவுள்ள இந்த போட்டி இன்று பிற்பகல் மூன்று மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. இதேவேளை மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டி தொடரின் நேற்றைய போட்டியில் பங்களாதேஷ் அணி ஏழு விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் மகளிர் அணி முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தது. அதற்கமைய முதலில் துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் மகளிர் அணி முப்பத்தெட்டு தசம் மூன்று ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றது. இந்த நிலையில் நூற்று முப்பது ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்குடன் பதிலளித்தாடிய பங்களாதேஷ் அணி முப்பத்தொரு தசம் மூன்று ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து நூற்று முப்பத்தொரு ஓட்டங்களை பெற்று போட்டியில் வெற்றி பெற்றது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் பொருளாதாரம் சீரடைந்துள்ளது. எனினும் சீர்திருத்தத்தில் அர்ப்பணிப்பு தேவை என சர்வதேச நாணய நிதியம் கூறுகின்றது. இந்திய இலங்கை சுதந்திர வர்த்தக உடன்படிக்கை பேச்சுவார்த்தை மீண்டும் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படையுடன் இணைந்து செயற்பட பாகிஸ்தானிய கடற்படை விருப்பம் தெரிவித்துள்ளது. வசீம் தாஜுதீனின் கொலை தொடர்பில் உண்மைகள் வெளிவந்து கொண்டிருப்பதாக அரசாங்க அமைச்சர் கூறுகின்றார். தூத்துக்குடியிலிருந்து இலங்கைக்கு மேற்கொள்ளப்படவிருந்த கடத்தல் முறியடிக்கப்பட்டுள்ளது. அநுராதபுரத்தில் ஒரு மாத சிசு கைவிடப்பட்டுள்ள நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. அமெரிக்க நிதி முடக்கம் தொடர்பில் ஆளும் எதிர்க்கட்சிகள் பரஸ்பரம் குற்றச்சாட்டுகளை சுமத்தி வருகின்றன.
இத்துடன் சூரியனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மதியம் பன்னிரண்டு முப்பதற்கு நீங்கள் கேட்கலாம்.